அன்பார்ந்தவர்களே, பிஜியை பொறுத்த வகையில் நாங்கள் ஒரு சில அடிப்படைகளை சொல்லணும். என்னன்னு சொன்னால், இன்றைக்கு அவருக்கு பின்னால் ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டு போகிறாங்க. சும்மா உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு 2000 காலப்பகுதியில் பிஜே ஒரு ஸ்பீச் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? சஹாபாக்களோட சிறப்பு சம்பந்தமாக பேசுகிறாரு. பேசுகிற நேரம் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. முஆவியா ரதியல்லான் அவங்களும் அலி ரதியல்லான் அவங்களும் யுத்தம் செஞ்சுக்கிட்டாங்களே, சிஃபின் யுத்தம் செஞ்சு கொண்டாங்களே, இது சம்பந்தமா நாங்கள் என்ன முடிவுக்கு வரணும், யாரு சரி யாரு பிழைன்ற தோரணையில கேட்கும் பொழுது அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார். இதே கேள்வி இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது. சஹாபாக்களுக்கு இடையில நடந்த யுத்தங்கள் சம்பந்தமா, ஆயிஷா நாயகி அலி ரதியல்லாஹு ஜமல் யுத்தம், அதே போல இவங்களோட யுத்தம் சம்பந்தமா கேட்கப்பட்ட நேரம் இது எப்படி எதிர்கொள்ளணும்னு கேட்ட நேரம் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார். நான் என் காதால கேட்டு அந்த வீடியோவை கண்ணால பார்த்துருக்கிறேன். என்ன சொல்லுவாரு? ஷாஃபி இமாம் சொன்னாங்களாம், அல்லாஹ் அந்த இரத்தத்துல இருந்து எங்களை பாதுகாத்தான். அவங்க யுத்தம் செய்யற காலத்துல நாங்க இருக்கல்ல. இன்றைக்கு 1400 வருஷத்துக்கு பின்னால், அன்றைக்கு ஷாஃபி இமாம் சொல்லும் பொழுது 100 வருஷத்துக்கு பின்னால, நீங்க ஏன் உங்களோட நாக்க போட்டு அந்த ரத்தத்தை நக்க போறீங்க? சஹாபாக்களை யாரு சரி பிள்ளைன்னு நீங்க தேடாதீங்க, சஹாபாக்கள் எல்லாரும் நல்லவங்கட்டு போங்க அப்படின்னு ஷாஃபி இமாம் சொன்னாங்கன்ற வார்த்தையை சொல்லிட்டு சொல்லுவாரு பிஜே.
அப்ப என்ன செய்யறாரு? ஃபலானு லபிசு அல்சினத்தனா பிஹா, நம்ம நாக்க போட்டு அந்த ரத்தத்தை நக்க மாட்டோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் கருத்து சொல்ல மாட்டேன், அலி நல்லவரா சொல்ல மாட்டேன், முஆவியா நல்லவரா சொல்ல மாட்டேன், எல்லாம் நல்லவர்கள்.
அந்த ஷாஃபி இமாமுடைய வார்த்தை பொன்னான எழுத்துக்களால் பதியப்பட வேண்டிய வார்த்தைன்னு சொல்லுவார். அன்றைக்கு அப்படி சொன்ன பிஜே இன்றைக்கு எது பேசுறார் தெரியுமா? அலி நல்லவரா உஸ்மான் நல்லவரான்னு பேசிக்கிட்டு இருக்கிறார்.
கேமே அலிதான், இவ்வளவும் செஞ்சது அலிதான்.
அதுக்கப்புறம் அலியின் மீது எந்த ஒரு தப்பும் கிடையாது, உஸ்மானுடைய கொலைக்கும் அலிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
பார்த்தாருன்னா என்ன தோணுது? இது என்ன இவர் தானே கேம் விளையாடுற நல்லா தெரியுதே, அலிதான் விளையாடுற கேமே அலிதான், இவ்வளவும் செஞ்சது அலிதான்.
நஊது பில்லாஹ். இதுதான் மனிதன் வடிகட்டு போவதற்கு அடையாளம் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே அந்த காலத்தில் நடந்த பிரச்சனை அல்லாஹ் எங்களை பாதுகாத்தானா? இலங்கையில முஜாஹிது அவரு அலி ரதியல்லாஹு அன்ஹு தப்பு செய்யலன்னு பேசுறாரு. இதுக்கு பதில் கொடுக்குறேன்டா என்ன அர்த்தம்? பிஜே நேசிக்கிற மக்கள் அதை ஏதோ பெரிய ஒரு பார்வையா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மறுப்புக்கு. அடே, அலி ரதியல்லாஹு அன்ஹு நல்லவங்கன்னு ஒருத்தர் பேசுறாரு, இல்ல நான் அதுக்கு மறுப்பு கொடுப்பேன்னு ஒருத்தர் பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? அலிய கெட்டவனாக்குவேன்னா இதனே அர்த்தம். அடே, அலி ரதியல்லாஹு அவங்கள கெட்டவராக்கி அவரை நரகத்துல போடுறதுக்கு எங்களுக்கு என்னப்பா வேலை இருக்குது? நஊது பில்லாஹ். எவ்வளவு மோசமான ஒரு பணி.
இது மாதிரி நல்ல மனிதர்களில் குறை சொல்லுகிற பழக்கம் உள்ளவர் பிஜே, வீண் சந்தேகங்களை கிளப்புபவர் பிஜே. அது மட்டுமல்ல, ஹதீஸுகளை விளங்கப்படுத்துற நான்
குர்ஆனுடைய அடிப்படையில தான் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை வகைப்படுத்தி இருக்கிறார்களே தவிர எந்த ஹதீஸ்களை இமாமும் சொந்த அபிப்பிராய பிரகாரம் அவருக்கு பிடிச்சத சஹீஹ் என்றும் அவருக்கு பிடிக்காத லைஃப் என்றும் எவரும் நிராகரிக்கல. இந்த சஹீஹ் லைஃப்ங்கிறத கூட 14 நூற்றாண்டுக்கு பிறகு நாங்களா கழிச்சு கட்டுறோம், நாங்களும் கழிக்கல. நீங்க பிடிக்கிறது பிடிக்காத அடிப்படையில் முடிவு செய்யறாங்கிறீங்களே, இது அந்த ஹதீஸ்களை மேதைகள் மீது நீங்க சுமத்துறீங்க, எங்க மீது சுமத்தல. நாங்களா இது சஹீஹ் நாங்க லைஃப்ல தீர்மானிக்கிறோம். ஏற்கனவே இன்ன நாள் இன்னென்ன கேரக்டர் வந்து அவங்க எழுதி வச்சதை வச்சுதான் நாங்க நிராகரிக்கிறோமே தவிர நாங்க சொந்தமா நிராகரிக்கிறையே. இதை விளங்கிக்கிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை.
அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளுக்கு சொல்றேன், முன்னால பிஜே யாருன்றதை சொல்றேன். ஹதீஸுகளில் தன்னுடைய கருத்துக்களை புகுத்தக்கூடியவர். இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? ஹதீஸ் கலையில முத்ரஜ்னு சொல்லுவாங்க. ஹதீஸை சொல்லிக்கிட்டு வார இடையில தண்ட வார்த்தையை சொல்லிட்டு போறது முத்ரஜ்ன்றது. இப்படி அதிகம் முத்ரஜ் பண்ற ஆட்கள் என்ன செஞ்சிருவாங்க, ஹதீஸ் கலையில இவர் ஏற்க முடியாதுன்ற அளவுக்கு போட்டுருவாங்க. இந்த பணியை பிஜே சரியா செய்வார்.
அந்த அளவுக்கு பாதிப்பு, எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் அவங்க மனநிலையே பாதிக்கப்பட்டிருச்சான். அந்த அளவுக்கு பாதிப்பு, எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் அவங்க மனநிலையே பாதிக்கப்பட்டிருச்சான். டோட்டலாக அவங்க மூளை வந்து நெஞ்சிருக்கு, அப்செட் ஆகி இருந்தது. டோட்டலாக அவங்க மூளை வந்து நெஞ்சிருக்கு, அப்செட் ஆகி இருந்தது அப்படிங்கிற மாதிரி புகாரில 5765 இந்த ஹதீஸ்ல இருக்கிறது.
அப்ப ரசூலுல்லாவை வஹியை காப்பாத்துறதா யாரை காப்பாத்தணும்? ரசூலுல்லாவுடைய சுய நினைவை காப்பாத்தணும். அவங்கள மெண்டலாக்கி விட்டுட்டால் வஹியை தப்பா போயிடும். அப்ப ரசூலுல்லாவை வஹியை காப்பாத்துறதா யாரை காப்பாத்தணும்? ரசூலுல்லாவுடைய சுய நினைவை காப்பாத்தணும். அவங்கள மெண்டலாக்கி விட்டுட்டால் வஹியை தப்பா போயிடும். ஒரு லூசு ஒருத்தன் உளர்றா நம்ம சரியா இருக்கணும் ஏத்துக்கிறோமா? இப்ப நபிகள் நாயகத்தை அந்த ரேஞ்சில் கொண்டு நிப்பாட்டுற மாதிரி சில ஹதீஸ் இருக்கிறது. ஒரு லூசு ஒருத்தன் உளர்றா நம்ம சரியா இருக்கணும் ஏத்துக்கிறோமா? இப்ப நபிகள் நாயகத்தை அந்த ரேஞ்சில் கொண்டு நிப்பாட்டுற மாதிரி சில ஹதீஸ் இருக்கிறது.
தூரமா இருந்தவன் வந்து என்ன செய்யறான்? அல்ல முதல் வானத்துக்கு வந்துடுறான். வந்து என்ன செய்யறான்? அங்க இருந்து சொன்னா கூட உனக்கு தூரமா தெரியும்பா, உனக்காக நான் இங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்? அல்ல நமக்கு எது அருகில் இருக்கிற வானமாக இருக்கிறதோ அந்த வானத்திற்கு வந்து சொல்கிறான், ஹல்மின் முஸ்தக்பிரின், பாவம் மன்னிப்பு தரக்கூடியவங்க இருக்கிறீங்களா, என்கிட்ட கேட்கக்கூடியவங்க இருக்கிறீங்களா, நான் தர்றேன், பாவத்தை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் இரவுல என்ன செய்யறான்? அல்ல இந்த மூன்றில் ஒரு பகுதி, மூன்றில் ஒரு பகுதினா இரவு 3 மணின்னு வச்சுக்கிறீங்களேன், இரவு 3 மணியை போல இறங்கி இதை கேட்கறான்னு வருது. முதல் வானத்துல இறங்குறான். எதுக்கு செய்யறான்? இரவின் மூன்றாம் ஜாமத்துல வந்து நீங்கள் என்கிட்ட கேளுங்க நான் வந்து தர்றேன்னு சொல்றான்னு சொன்னா, அவன் இறங்குறான்ங்கிறதுக்கு இறங்குறாங்கிற அர்த்தம் கொடுத்தீங்கன்னா இறங்குனவன் அதுலயே தான் இருக்க முடியும். ரஹ்மான் அரிசில இருக்கிறான்னு ஒரு வசனம் இருக்குல்ல, அதுக்கு மாத்தமா போயிடும். அரிசில அவன் இருக்கிறான், அரிசில இருக்கிறவன் வந்து இப்ப அரிசில இல்லைன்னு வந்துருது.
குர்ஆன் தொகுக்கப்பட்ட அந்த ஹதீஸை பேசுற நேரம் அஜுவா ஈச்சப்பல ஹதீஸ்ல நீங்க பாருங்க, ஹதீஸை சொல்லிக்கிட்டு வார நேரம் சொல்றார், என்ன அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் மரணித்த உடனே என்ன செஞ்சார்களாம், குர்ஆன் அழிஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக உடனே என்ன செய்தார், சஹாபாக்களை எல்லாம் அழைத்து உனக்கிட்ட இருக்கிறத கொண்டா, உனக்கிட்ட இருக்கிறத கொண்டா, இது உனக்கிட்ட இல்லை, இது உனக்கிட்ட இல்லை, இதை கூட்டிக்க, இதை அழிச்சிக்கண்டு என்ன சரி பார்த்தார். இது ஹதீஸ்ல இல்லாதது தண்ட கையால ஹதீஸா போடுறது.
உடனேயே அபூபக்கர் அவர்களுடைய ஆட்சியில் அந்த ஜெயித் இப்னு சாபித் தலைமையில் ஒரு குழு அமைச்சு இந்த மாதிரியான மிஸ்டேக்கெல்லாம் சரி பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. எழுத்தரெல்லாம் கூப்பிட்டு வச்சு, ஏன்ப்பா நீ 18 24 வசனம் உனக்கு காணாம நீ சொல்லு, என்கிட்ட இருக்குதுங்க, என்கிட்ட இருக்குது, ஒரு ஆள்கிட்ட மட்டும் இல்லை, நீ எழுதிக்க, நீ தான் விட்டுருக்கிற இப்படின்னு சொல்லி யார் யார் விட்டால் யார் யார் மனப்பாடம் பண்ணாமல் தவறினார் என்பதையெல்லாம் மனப்பாடம் பண்ணவங்க அதை எல்லாரையும் சேர்த்து வச்சு தொகுத்து இதுதான் ஒரிஜினல் பிரதின்னு ஒரு பிரதி அவர் உண்டாக்கிறார்.
இன்னொன்று செய்வார், தத்லீஸ் பண்ணுவார். தத்லீஸ் பண்றது என்ன, இருட்டடிப்பு செய்யறது, இருக்கிறத இல்லாத மாதிரி காட்டுறது, இருக்கிறத இல்லாத மாதிரி காட்டுறது. இந்த வேலையை செய்வதில் இந்த தசாப்தத்துல பிஜே மிஞ்சிறதுக்கு ஆள் கிடையாது. அவருடைய ஒவ்வொரு ஹதீஸுகளை நான் உங்களுக்கு பின்னால தொட்டு காட்டுவேன். ஹதீஸ்ல எப்படி கையாடல் பண்றாருன்னு உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். பிஜேட பேச்சை நீங்க எப்படி பார்க்கணும்னு. தத்லீஸ் பண்ணுவார், என்ன இருட்டடிப்பு செய்வார். அறிஞர்கள் சொன்ன கூற்று ஒன்றாக இருக்க அதுக்கு வேற அர்த்தம் கொடுத்து இவர் மொழிபெயர்ப்பு செய்வார். அறிஞர்கள் ஒரு கோணத்துல சொல்ல இவர் வேறொரு கோணத்துல சொல்லுவார். இந்த பணியை சரியா செய்யற இந்த காலத்து முதல்லிஸ் யார் தான்? பிஜே தான்.
ரசூல்லா அங்கீகரித்தது எச்சிக்கா சூரத்தில் பாத்தியா ஓதுனதுக்கா? ரசூல்லா என்ன கேட்டாங்க? அதை எச்சியை துப்புனாரு, என்னென்னு ஓதுனாருன்னு அதுக்கு பிரச்சனை இல்லை. எச்சியை துப்புனது அங்கீகாரம் இல்லாத சஹாபியுடைய செயல். சூரத்துல் ஃபாத்தியா ஓதுனது ரசூல்லாவுடைய அங்கீகாரம் உள்ளது. இதான் பார்வை. உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய பார்வை என்ன? இது ரசூல்லா எந்த விஷமுன்னா இது அப்படி அது சாத்தியம் இல்லையே, விஷத்தை குடிக்க சொல்கிற மாதிரில இருக்குது இது. இதான் பார்வை. உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய பார்வை என்ன? இது ரசூல்லா எந்த விஷமுன்னா இது அப்படி அது சாத்தியம் இல்லையே.
இன்னொன்று செய்வார், என்ன, ஹதீஸ்களின் பெயரால பொய் சொல்லுவார். இதை ஏன் நான் சொல்றேன் என்று சொன்னா உங்களுக்கு ஒரு அடிப்படையை சொல்ல போறேன். ஏன்னா இதுக்கு பின்னால இவர் வாதத்துல வைக்கிறது அறிஞர்கள் எப்படியெல்லாம் ஹதீசுகளை மறுத்தார்கள். எனவே அறிஞர்களை பத்தி பேசுற முன்னு இவர் யாருன்னு பார்க்கணுமே. நாங்க ஹதீசுகளில் பொய் சொல்லுவார். உதாரணமா உங்களுக்கு நான் சொல்றேன், சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸ் ரசூலுல்லாவுக்கு, அதுல வரக்கூடிய உச்சகட்ட வார்த்தை என்ன? யுஹையலு இலைஹி அன்னஹு யஃப்அலு ஷைஅ வலம் யஃப்அல்ஹு. அவர்கள் செய்யாத ஒன்றை செய்த மாதிரி ஒரு பிரமிப்பு, ஒரு ஃபீலிங், இவ்வளவுதான். அது நாள் கணக்குன்னு சில ஹதீஸ்ல வருது, 6 மாசம் வரைக்கும் வருதுன்னு வைங்க. வந்திருக்கிற வார்த்தை என்ன? செய்யாத ஒன்றை செய்த மாதிரி, மனைவி கிட்ட போகாத நேரத்துல போன மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு உணர்வு, இவ்வளவுதான் வந்திருக்கு. அந்த ஹதீஸை பிஜி எப்படி
அந்த அளவுக்கு பாதிப்பு, எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் அவங்க மனநிலையே பாதிக்கப்பட்டிருச்சான். அந்த அளவுக்கு பாதிப்பு, எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் அவங்க மனநிலையே பாதிக்கப்பட்டிருச்சான்.
அப்ப ரசூலுல்லாவை வஹியை காப்பாத்துறதா யாரை காப்பாத்தணும்? ரசூலுல்லாவுடைய சுய நினைவை காப்பாத்தணும். அவங்கள மெண்டலாக்கி விட்டுட்டால் வஹியை தப்பா போயிடும். அப்ப ரசூலுல்லாவை வஹியை காப்பாத்துறதா யாரை காப்பாத்தணும்? ரசூலுல்லாவுடைய சுய நினைவை காப்பாத்தணும். அவங்கள மெண்டலாக்கி விட்டுட்டால் வஹியை தப்பா போயிடும்.
தெரியுமா? பைத்தியக்காரன்னு சொல்லுது, மனநோயாளின்னு சொல்லுது. இது புகாரி இமாம் முஸ்லிம் இமாமுடைய காலத்துல இப்படியெல்லாம் ஹதீஸ்ல சொல்லியிருந்தா இவன் பொய்யன்னு என்ன செஞ்சிருப்பாங்க, எப்பயோ தூக்கி வீசிட்டு போயிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இவருடைய 20 வருஷத்துக்கு முன்னால உள்ள வீடியோக்களுக்கும் இன்றைக்குள்ள வீடியோக்களுக்கும் இடையில நீங்க ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. முன்னுக்கு பின் முரணா நிறைய பேசுவாரு, முன்னுக்கு பின். அதனாலதான் இந்த ஆனால் வாரது. எது? ஹதீஸும் வஹிதான், குர்ஆனும் வஹிதான். ஆனால் என்ன, இதெல்லாம் அந்த முன்னுக்கு பின் முரணா பேசுறது தான். ஏண்டா 2000க்கு முன்னால ஹதீஸ் பலத்தை பத்தி பேசினார், கடுமையா பேசினார்.
குர்ஆனுடைய அடிப்படையில தான் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை வகைப்படுத்தி இருக்கிறார்களே தவிர எந்த ஹதீஸ்களை இமாமும் சொந்த அபிப்பிராய பிரகாரம் அவருக்கு பிடிச்சத சஹீஹ் என்றும் அவருக்கு பிடிக்காத லைஃப் என்றும் எவரும் நிராகரிக்கல. குர்ஆனுடைய அடிப்படையில தான் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை வகைப்படுத்தி இருக்கிறார்களே தவிர எந்த ஹதீஸ்களை இமாமும் சொந்த அபிப்பிராய பிரகாரம் அவருக்கு பிடிச்சத சஹீஹ் என்றும் அவருக்கு பிடிக்காத லைஃப் என்றும் எவரும் நிராகரிக்கல. நாங்களா இது சஹீஹ், நாங்க லைஃப் தீர்மானிக்கிறோம். ஏற்கனவே இன்ன நாள் இன்னென்ன கேரக்டர் வந்து அவங்க எழுதி வச்சதை வச்சுதான் நாங்க நிராகரிக்கிறோமே தவிர நாங்க சொந்தமா நிராகரிக்கலையே. இதை விளங்கிக்கிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்களா இது சஹீஹ், நாங்க லைஃப் தீர்மானிக்கிறோம். ஏற்கனவே இன்ன நாள் இன்னென்ன கேரக்டர் வந்து அவங்க எழுதி வச்சதை வச்சுதான் நாங்க நிராகரிக்கிறோமே தவிர நாங்க சொந்தமா நிராகரிக்கலையே. இதை விளங்கிக்கிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை.
தெளிவாக சொல்கிறார், ஹதீஸ ஒண்ட மறுத்தாலும் அவன் யார் தான், சஹீஹான ஒரு ஹதீஸ மறுத்தாலும் அவன் காஃபிர் தான்ற அளவுக்கு என்ன செய்யறார், மேடை போட்டு பேசினவர் இன்றைக்கு என்ன பண்றாரு, எங்களுக்கு விலங்கல்லையா, எங்கட மயிர் சிலுக்கிதா, எங்கட விஞ்ஞான உண்மைகளுக்கு ஒத்து போகலையா, ஹதீஸை தூக்கி வீசுங்கன்றார். இப்படி முன்னுக்கு பின் முரணாக இப்படிப்பட்டவர்களுக்கு ஹதீஸ் கலையில என்ன பேர் சொல்லுவாங்க தெரியுமா? வரலாற்றில் அவர் நம்பகமானவர்ன்றது பலமான கருத்தாக இருக்கும். ஆனா வயசு போன காலத்துல அவருக்கு கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கும், மூளை தளர்ச்சி, அல்லது அவங்களோட பேச்சில் என்ன செஞ்சிருக்கும், முன்னுக்கு பின் முரண் ஏற்படும். இவங்களுக்கு சொல்லுவாங்க முக்தலித்துன்னு சொல்லுவாங்க.
கேமே அலிதான், இவ்வளவும் செஞ்சது அலிதான். அதுக்கு அலியின் மீது எந்த ஒரு தப்பும் கிடையாது, உஸ்மானுடைய கொலைக்கும் அலிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நான் ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல்ல நடத்தப்பட்டுட்டேன்னு பிறகு காலமெல்லாம் அணிஞ்சிருக்கிறாங்க, மூத்தவர் வரைக்கும் வருந்தி இருக்கிறார்கள். பார்த்தாருன்னா என்ன தோணுது, இது என்ன இப்படி தானே கேம் விளையாடுற நல்லா தெரியுதே, அலி தான் விளையாடுற கேமே அலி தான், இவ்வளவும் செஞ்சது அலி தான்.
அப்ப என்ன செய்யறாரு? ஃபலானு லவ்விசு அல்சினத்தனா பிஹா, நம்ம நாக்க போட்டு அந்த ரத்தத்தை நக்க மாட்டோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் கருத்து சொல்ல மாட்டேன், அலி நல்லவரா சொல்ல மாட்டேன், முஆவியா நல்லவரா சொல்ல மாட்டேன், எல்லாம் நல்லவர்கள்.
பார்த்தாருன்னா என்ன தோணுது? இது என்ன இப்படி தானே கேம் விளையாடுற நல்லா தெரியுதே, அலி தான் விளையாடுற கேமே அலி தான், இவ்வளவும் செஞ்சது அலி தான்.
அலியின் மீது எந்த ஒரு தப்பும் கிடையாது, உஸ்மானுடைய கொலைக்கும் அலிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நான் ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல்ல நடத்தப்பட்டுட்டேன் பிறகு காலமெல்லாம் அணிஞ்சிருக்கிறாங்க, மூத்தவர் வரைக்கும் வருந்தி இருக்கிறார்கள்.
உஸ்மானுக்கு என்ன இவர் செஞ்சு தப்பு என்ன? நிர்வாகம் செய்ய தெரியல. ஒரு நிர்வாகி எப்படி இருக்கணுமோ, எப்படி ஸ்ட்ரிக்டா இருக்கணுமோ, எப்படி கரெக்டா தேர்வு பண்ணணுமோ, எப்படி ஒரு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில ஒரு நியமனத்தை செய்யணுமோ, அந்த பாடத்தை உஸ்மான் கற்காத காரணத்தினால உஸ்மான் ரலியல்லாஹுக்கு எதிராக ஒரு கருத்து நாடு முழுவதும் உண்டாகுது. காட்டப்படுமையானால், ஒழுங்காக மக்களை மதிக்காமல் போவார்களேயானால், சொந்தக்காரர்கள் வேண்டியவர்களுக்கு சலுகை செய்வார்களேயானால், ஜாட்ராக்களுக்கு பதவி வழங்குவார்களேயானால் அவர்களுக்கு என்ன கதி ஏற்படும் என்பதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு ஒரு பெரிய சான்று. முற்றுகையிடப்பட்டுறாங்க.
அவங்களோட அறிவிப்புக்கு அறிஞர்கள் எப்படி தெரியும் எந்த அளவு நுணுக்கமா எழுதியிருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த வயசுக்கு முன்னால அவர் அறிவிப்பு செஞ்சிருந்த அந்த ஹதீஸை எடுங்க, இதுக்கு பின்னால அறிவிப்பு செஞ்சு அவரை செய்தி எடுக்காதீங்கன்னுவார். இந்த அளவுக்கு துல்லியமா ஹதீஸ்களை மனிதர்களை வச்சு புடம் போட்டாங்க. இன்றைக்கு நான் சொல்றேன், பிஜே ஆய்வாளர், பிஜே அறிஞர் பேசுற ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்றேன், அல்லாவுக்காக அவரோட பேச்சை நீங்க கண்ணு மூடி காது தாழ்த்தி கேட்காதீங்க. அவர் ஹதீஸுகளின் பெயரால் பொய் சொல்லுகின்ற ஒரு பொய்யர், ஹதீஸுகளில் அறிஞர்களுடைய கூற்றுக்களில் இருட்டடிப்பு செய்கிற ஒரு முதல்லிஸ், ஹதீஸில் இல்லாத வார்த்தைகளை எல்லாம் இடைச்செருகல் செய்கின்ற, அதிகம் அதிகம் இத்ராஜி பண்ணுகிற ஒரு பலவீன கொள்கையுள்ள ஒரு சிந்தனை போக்குள்ளவர். வயசு போனதன் காரணமாக புத்தி பேதலித்து முக்தலித் என்று ஹதீஸ்கலை அறிஞர்களால அடையாளப்படுத்தப்பட்டவருடைய நிலையில இருக்கிறவர். எனவே இப்படிப்பட்ட மோசமான, அதிலையும் நல்ல மனிதர்கள் மீது சந்தேக கண் கொண்டு பார்ப்பார். இதனாலதான் ஹவாரிஜிகளோ முஅத்தஸிலாக்களோ சஹாபாக்களை காஃபிராக்கினாங்க, ஷியாக்கள் சஹாபாக்களை காஃபிராக்கினாங்க. அதனால அறிஞர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஹவாரிஜ் அவருடைய கொள்கைக்கு பலம் சேர்க்கும் கருத்தை பேசினால் அவருடைய செய்தி எடுக்காதீங்கன்றாங்க. அப்படி ஒரு எழுத்து எழுதி வச்சிருக்கிறாங்க. ஷியாக்கள் அவர்களுடைய கொள்கைக்கு பலம் சேர்க்கிற கருத்தை அறிவித்தால் எடுக்காதீங்கன்னு சொன்னாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படி அடிப்படை எழுதி வச்சிருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், பிஜே ஹதீஸ் மறுப்பு கொள்கைக்குள் வந்து விட்டாரா, அந்த ஹதீஸ் மறுப்பு கொள்கையை பலப்படுத்தி பேசுகிற பொழுது அவருடைய பேச்சை எடுக்கக்கூடாது. இது யாருடைய அடிப்படை? முஹத்திசீன்கள், ஃபுகஹாக்கள், அந்த நல்ல மனிதர்கள் வாழ்ந்த காலத்து அறிஞர்களுடைய தீர்ப்பு. எனவே இந்த 5 அடிப்படைகளை வைத்து நான் சொல்கிறேன், இன்றைக்கு பிஜேயை பொறுத்தவரையில் அவர் மார்க்கம் பேச தகுதியற்றவர்.